திருவாரூரில் மாபெரும் தமிழ்க்கனவு நிகழ்ச்சியில் தமிழின் தொன்மை பற்றி கல்லூரி மாணவ மாணவர்களிடையே கவிஞர் யுகபாரதி உரையாற்றினார்.
tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்ற மாபெரும் தமிழ்க்கனவு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கவிஞர் யுகபாரதி கலந்து கொண்டு பாட்டும் தொகையும் என்ற தலைப்பில் தமிழ் மொழியின் பெருமைகளை பேசினார். அவர் பேசியதாவது: ஆங்கிலம் படித்தால் அது ஒரு வணிக மொழி, ஜெர்மனியை படித்தால் அது ஒரு தத்துவ மொழி, பிரெஞ்சு படித்தால் அது ஒரு காதல் மொழி. தமிழ் மொழியில் மட்டுமே அனைத்தும் அடங்கிய பொதுமொழி என உலக தமிழ் ஆராய்ச்சி கழகத்தினர் கூறியுள்ளனர். 4000 ஆண்டுகளுக்கு முன் சங்க இலக்கிய பாடலான அகநானூற்றில் இரும்பு குறித்து விளக்கம் அமைய பெற்றுள்ளது. இதிகாசங்களில் உள்ள தமிழர்கள் இரும்பு கண்டுபிடித்ததை கவிதையில் உதாரணத்துடன் எடுத்துரைத்ததையும் பாடல்களில் தமிழ் மொழிகளின் கலைநயத்தையும் நம் தமிழின் தொன்மையையும் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் பேசினார். தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாபெரும் தமிழ் கனவின் நிகழ்ச்சியில் இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட வேண்டும் என அறிவித்ததை தொடர்ந்து தமிழ் மொழியின் பாரம்பரியத்தை பற்றி மாணவ மாணவியர்கள் தெரிந்து கொண்டு தங்களுக்குள் தமிழ் மொழி பற்றி பரிமாற்றத்தை பகிர்ந்து கொள்ள தமிழ் கனவு திட்டம் வழிவகை செய்யும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு பயனளிக்கும் வகையில் புத்தக காட்சி, மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, கல்லூரி கல்வி மண்டல இணை இயக்குநர் ரோசி, கோட்டாட்சியர் சௌமியா, மருத்துவக் கல்லூரி முதல்வர் சுமதி ராமச்சந்திரன், தமிழ் கனவு மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் குணசேகரன், வட்டாட்சியர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
போர் தொடுத்திருக்கிறோம், நாட்டை கைப்பற்றினாங்க. நாட்டை கைப்பற்ற பிறகு செல்வங்களை பெருக்கினார்கள். செல்வங்களை பெருக்கிய பிறகு மக்களுக்கு வளத்தை பெருக்குவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டது. மனித நாகரிகம் வளர்ந்தது. இப்படி வந்துகிட்டே இருக்கும். இதை பற்றியெல்லாம் நிறைய போக வேணாம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஆனால் இந்த இரும்பினுடைய பயன்பாடு வந்ததற்கு அப்புறம் தான் மனித குலம் பெரிதாக வளர்ந்ததுன்னு யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது, உத்தேசமாக ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிற சங்க இலக்கியத்தில் இரும்பை பற்றின குறிப்பு இருக்கு. அது எப்படி இருக்கு? இன்றைக்கு தான் நாம் வரலாற்று தரவுகள் அடிப்படையில், அறிவியல் அடிப்படையில் இரும்பின் தொன்மம்.